வணக்கம் நண்பர்களே, உலகெங்கும் இருந்து இந்த வள்ளி ட்ரஸ்டபிள் ட்ரஸ்டினுடைய வீடியோவை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நண்பர்களே, உங்கள் அனைவருடைய இல்லங்களிலும் மகிழ்ச்சியும் சந்தோஷமும் பெருகட்டும், அன்பும் ஆனந்தமும் நிலைத்திருக்கட்டும். நாம் இந்த ட்ரஸ்ட் மூலமா மரக்கன்றுகள் நிறைய ஆலயங்கள்ல உருவாக்கிட்டு இருக்கோம். இந்த ஆலயங்கள்ல உருவாகக்கூடிய மரங்கள் பெருசா வளரும்போது நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய பாவங்களை எல்லாம் எடுத்துட்டு உங்களை புண்ணியாத்மாவா மாத்திடும். இந்த மரக்கன்றுகள் இதெல்லாம் ட்ரஸ்ட் மூலமா நம்ம வச்சதான். வேப்ப மரம் அப்படி நிறைய மரங்கள் நம்ம நெட்டுக்கு நட்டிருக்கோம். இந்த மரக்கன்றுகள் வளர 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 நம்முடைய குடும்பமும் வளரும். யார் குடும்பத்திலாம் குழந்தை பாக்கியம் இல்லை, யாருக்கு பொருளாதாரத்துல பிரச்சனை இருக்கு, யாரோட வீட்ல எல்லாம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துகிட்டே இருக்கு சார், எங்க குடும்பமே ஒரு சுபிட்சமா இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களோ, நீங்கள் எல்லாம் உங்களுடைய குலதெய்வம் கோயில்ல குறைஞ்சது 2 மரத்தை நடுங்க. இந்த மரங்கள் வளர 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 உங்களுடைய வாழ்க்கை வாழ்வாதாரம் சிறப்பாகவே இருக்கும். நிறைய பேர் என்கிட்ட கேட்கிற கேள்வி, ஐயா நாங்கள் ரொம்ப சிரமப்படுறாங்க ஐயா, ஒரு மாடப்ப சாமி, இப்ப நம்ம பார்க்கறது ஒரு மாடையா, இந்த மாடையா கோயில்ல நம்ம அரச மரம் வச்சிருக்கோம், வில்வ மரம் வச்சிருக்கோம், வன்னி மரம் வச்சிருக்கோம், வேப்ப மரம் வச்சிருக்கோம், ரோஸ் ரூட் வச்சிருக்கோம், நிறைய மரங்கள் நட்டிருக்கோம் இல்லையா? இந்த மரங்கள் சோலையா இருக்கும்போது இந்த ஆலயம் சோலையா இருக்கும். அப்ப அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அப்ப அவருடைய அருளும் ஆசீர்வாதம் கிடைக்கும் போது நம்முடைய குடும்பங்களும் நம்முடைய வாழ்க்கையும் ரொம்ப பொருளாதாரத்துல ரொம்ப சுபிட்சமா இருக்கும். இப்ப நீங்க உங்க எல்லார்ட்டையும் நான் சொல்றது என்ன அப்படின்னா, மரம் நடுவது மழை வரும் அப்படிங்கிறது மட்டும் இல்லை. இப்ப மழை பெஞ்சா குளிர்ச்சியா இருந்தா மழை பெய்யும் அப்படின்ட்டு அரசாங்கமே சொல்லுது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அதையும் தாண்டி நிறைய ஆக்சிஜனை கொடுக்கும், வெப்ப மண்டலத்தை குறைக்கும். இந்த பிரபஞ்சத்துக்கு நாம ஏதாவது ஒண்ணு செஞ்சோம்னா அந்த பிரபஞ்சம் நமக்கு திருப்பி ஒண்ணு நல்லது செய்யும். அப்ப இந்த மரங்களை நட்டு தண்ணி ஊத்தி வளர்த்துக்கிட்டே வந்தோம்னா மரங்கள் வளர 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 நம்மளுடைய முன் ஜென்ம 7 7 14 உலகத்தினுடைய 14 லோகமா நமக்கு செஞ்ச பாவதோஷங்கள் நம்முடைய பித்ருக்களால முன்னோர்களால சாபங்களால இதெல்லாம் அந்த மரம் எடுத்துட்டு வளரும். வளர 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 நம்முடைய கஷ்டங்கள் குறையும். நீங்க இப்ப அந்த ஆலயங்களை நம்ம ரொம்ப முக்கியமா அந்த மரக்கன்றுகள் வச்சு வளர்த்துக்கிட்டு வர்றோம் அப்படின்னாலும் அந்த மரங்களுடைய செழிப்பு நம்ம நான் வந்து ஒவ்வொரு தடவையும் இந்த மரங்களை வந்து பார்க்கும்போது என்னுடைய குழந்தைகளை பார்க்குற மாதிரியே இருக்கும். நான் வந்து பார்க்கும்போதும் அந்த மரம் வளரும். அப்ப அதுல எனக்கு ஒரு சந்தோஷம். இந்த மரங்களை கோவில்கள்ல, ஆலயங்கள்ல, நம்ம வீடுகளில், நம்ம தோட்டத்துல வைக்கல, ஆலயங்கள்ல வைக்கிறோம், பொதுமக்களுக்கு வைக்கிறோம், பொது தொண்டுகள் செய்யணும், இறை வழிபாடுகளுக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம். இந்த மரங்களை இப்படி நம்ம செழிப்பா வளர்க்கும் போது அவருடைய அருளால, ஆசீர்வாதத்தால, அந்த இறைவனுடைய ஆசீர்வாதத்தால குடும்பங்களும் நல்லா இருக்கும், நம்முடைய எதிர்கால சந்ததிகள் நல்லா இருக்கும், நமக்கு வரக்கூடிய காலங்கள்ல நம்முடைய பிள்ளை பேரம்பேத்திகள் நல்லா இருக்கும். எல்லாரும் இதை முன்னெடுத்து செய்யுங்க. இதை நான் ரொம்ப முக்கியமா வேண்டுகோளா உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். யாரெல்லாம் மரம் நட்டுறீங்களோ அவங்க வீட்டுல குழந்தைகள் சுபிட்சமா இருப்பாங்க, வருங்கால சந்ததிகள் நல்லா இருப்பாங்க, உங்க குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை அத்தனை பிரச்சனையும் தீரும். இந்த ட்ரஸ்ட்டுக்கு உங்களால் முடிந்தால் எங்களோட இணையுங்கள், உதவி செய்யுங்க. இல்லைன்னா நீங்களே அந்த இதை எடுத்து உங்களுடைய இருக்கக்கூடிய ஏரியாவில் அதை செய்யுங்க. புண்ணியமும் சகல சௌக்கியமும் சந்தோஷமும் மகிழ்ச்சியும் கிடைக்கும். உங்க ஜாதகத்துல என்ன பாவதோஷங்கள் இருந்தாலும் விலகும். வாழ்த்துக்கள் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நன்றி.